அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல் அலகு 4 இடம்பெயர்தல் மற்றும் நகரமயமாதல், புவியியல் பகுதியில் இடம்பெயர்தல் மற்றும் நகரமயமாதல் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மதிப்பீடு பகுதியில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். 1, மக்கள் கிராமப்புறத்திலிருந்து நகர்ப்புறத்திற்கு நல்ல வேலை வாய்ப்பினை தேடி குடிபெயர்கின்றனர். 2, ஒரு நபர் சொந்த நாட்டில் இருந்து மற்றொரு நாட்டிற்கு இடம்பெயர்தல் குடிபுகுபவர் எனப்படுகிறது. அடுத்து 3, வளமிகுந்த வேளாண்மை நிலம் தேடி இடம்பெயர்தல் நடைபெறுவது கிராமத்திலிருந்து கிராமத்திற்கு. போரின் காரணமாக நடைபெறும் குடிபெயர்வு அரசியலை சார்ந்தது. 5, வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் நகரமயமாக்கலுக்கு முக்கிய காரணம் மிகையான உணவு தானிய உற்பத்தி. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. 1, நகரமயமாதல் 3 எண்ணிக்கையிலான காரணிகளால் தீர்மானிக்கப்படுகின்றன. 2, ஏழ்மை, வேலைவாய்ப்பின்மை என்பது கிராமப்புற பகுதிகளில் செயல்படும் முக்கிய உந்து காரணியாகும். 3, இந்தியாவின் புதுடெல்லி மாநகரம் உலகிலேயே இரண்டாவது அதிக நகர மக்கள் தொகையை கொண்டது. 4, ஒரு நபர் தன்னார்வத்துடனும் விருப்பத்துடனும் நல்ல வசிப்பிடம் தேடி இடம்பெயர்தல் தன்னார்வ இடம்பெயர்வு எனப்படும். 5, நவீன காலத்தில் நகர்ப்புற வளர்ச்சி போக்குவரத்து, தொழிற்துறை மற்றும் தொலைத்தொடர்பு வளர்ச்சியால் அதிகரிக்கிறது. அடுத்து பொறுத்துக. குடிபெயர்தல் விடை வெளியேறுதல், குடியேற்றம் குடி புகுபவர், இழு காரணி வேலைவாய்ப்புகள், உந்து காரணி வேலைவாய்ப்பின்மை, திருமணம் சமூக மற்றும் பண்பாட்டு இடம்பெயர்வு. அடுத்து சரியா தவறா என குறிப்பிடுக. 1, குடிசை பகுதிகள் பொதுவாக பெருநகரங்களில் காணப்படுகிறது. விடை சரி. 2, நவீன காலத்தில் ஒரே சமயத்தில் அதிக மக்களின் இடம்பெயர்வு நடைபெறுவதில்லை. விடை சரி. 3, நகரமயமாக்கம் குறுகிய கால வரலாறுடையது. விடை தவறு. நகரமயமாக்கம் நீண்ட கால வரலாறுடையது தான் சரி. பெருநகரங்கள் மற்றும் நகரங்கள் சுற்றுச்சூழல் சீர்கேட்டிற்கு அதிக அளவு காரணமாக உள்ளன. விடை சரி. 5, மேய்ச்சலுக்காக கால்நடைகளை இடமாற்றம் செய்வது பருவகால இடம்பெயர்வு எனவும் அழைக்கப்படுகிறது. விடை சரி. அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றையும் காரணத்தையும் ஆராய்க. இங்கே கூற்று காரணம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சரியா? கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. இதற்கான விடை என்ன வரும்னா, கூற்று சரி, ஆனால் காரணம் தவறு. அடுத்து சுருக்கமாக விடையளி. முதல் கேள்வி பாருங்க, இடம்பெயர்தல் வரையறு. இதற்கான விடை பக்க எண் 131 இருக்கு, பார்க்கலாம்.
இங்கே பாருங்க, ஒரு நபரோ அல்லது ஒரு குழுவோ நிரந்தரமாகவோ தற்காலிகமாகவோ தம் இருப்பிடத்தை விட்டு குறிப்பிடத்தக்க தொலைவிற்கு வசிக்கும் இடத்தை மாற்றுவதே இடம்பெயர்தல் எனப்படும். இது முதல் கேள்விக்கான விடை. இரண்டாவது கேள்வி, கிராமப்புறத்திலிருந்து நகர்ப்புறத்திற்கு இடம்பெயர்வதற்கான முக்கிய காரணங்கள் யாவை? இதற்கான விடை பக்க எண் 134 இருக்குது. முதல்ல நீங்கள் இங்கே கேள்வியில் இருக்கிறத முதல்ல எழுதிக்கலாம். கிராமப்புறத்திலிருந்து நகர்ப்புறத்திற்கு இடம்பெயர்வதற்கான முக்கிய காரணங்கள்னு எழுதிட்டு அது கீழே ஒரு 3 பாயிண்ட்ஸ் இருக்குது, அதை எழுதிக்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், வேலை வாய்ப்பு, கல்வி மற்றும் பொழுதுபோக்கு வசதிகள். வேலை வாய்ப்பு, கல்வி மற்றும் பொழுதுபோக்கு வசதி, இந்த 3 பாயிண்ட்டையும் அந்த கொஸ்டினில் இருக்கிறத 2 வரிகள் எழுதிட்டு அதுக்கு கீழே அந்த 3 பாயிண்ட்டை எழுதிக்கிங்க. இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்றாவது கேள்வி பாருங்க, சுற்றுச்சூழல் அல்லது இயற்கையால் இடம்பெயர்வதற்கான காரணங்களை கூறுக. இதற்கான விடை வந்து பக்க எண் 133 இருக்கு, பார்க்கலாம். இருக்கு பாருங்க, எரிமலை வெடிப்பு, நில அதிர்வு, வெள்ளம், வறட்சி போன்றவை இவ்வகை இடம்பெயர்வுக்கான முக்கிய காரணிகளாகும். இது மூன்றாவது கேள்விக்கான விடை. நான்காவது கேள்வி, இடம்பெயர்வுக்கான இழு காரணிகளில் ஏதேனும் இரண்டினை குறிப்பிடுகன்னு இருக்கு. இதற்கான விடை வந்து பக்க எண் 132 இருக்குது. முதல்ல இடம்பெயர்வுக்கான இழு காரணிகள் அப்படின்னு எழுதிக்கிங்க. ஓகேவா? இடம்பெயர்வுக்கான இழு காரணிகள் போட்டு அதுக்கு கீழே அந்த பாயிண்ட்ஸ் எழுதிக்கிங்க, என்னென்ன காரணிகள் அப்படின்னு. இங்கே நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க இடம்பெயர்வுக்கான காரணிகள் வந்து இழு காரணிகள், உந்து காரணிகள்னு கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு இழு காரணிகளை தான் ஏதாவது 2 கேட்டிருக்காங்க. இதில் நம்மளுக்கு வந்து ஆரோக்கிய பராமரிப்பு, அமைதி, கல்வி, உணவு, பணம், வேலை வாய்ப்பு, நகர வாழ்க்கை, இது எல்லாமே இல்லை, இது நகர வாழ்க்கை கொடுத்துருக்காங்க இழு காரணிகள். ஓகேவா? இதில் நம்ம ஏதாவது 2 எழுதிக்கலாம். கல்வி, வேலை வாய்ப்பு நான் விடையாக கொடுத்துருக்கேன். ஏன்னா ஏதேனும் இரண்டினை எழுதுகன்னு மட்டும்தான் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க, அதனால இதை எழுதிக்கலாம். இது நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க ஐந்தாவது கேள்வி, நகரமயமாக்கம் என்றால் என்ன? இதற்கான விடை வந்து பக்க எண் 137 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, நகரங்கள் மற்றும் மாநகரங்களில் வாழும் மக்கள் தொகையின் விகிதாச்சாரம் அதிகரிப்பதை நகரமயமாதல் எனப்படுகிறது. இது ஐந்தாவது கேள்விக்கான விடை. அடுத்து ஆறாவது கேள்வி, உலகில் அதிக மக்கள் தொகை கொண்ட 4 பெருநகரங்களை பட்டியலிடுக. இதற்கான விடை பக்க எண் 139 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, Tokyo Japan, Pudhu Delhi India, Shanghai China, Mexico நகரம் மெக்சிகோ, சாபாலோ பிரேசில். இது ஆறாவது கேள்விக்கான விடை. ஏதேனும் 4 தான் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. ஓகே, 4 மட்டும் எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, விரிவான விடையளி. முதல் கேள்வி பாருங்க, இடம்பெயர்தலின் பல்வேறு வகைகள் யாவை, அவைகளை விளக்குக. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா 3 பக்கத்தில் இருக்குது. அதாவது பக்க எண் 134, 135, 136 இருக்குது. பார்க்கலாமா?
இங்கே பாருங்கள், இடம்பெயர்வின் வகைகள்னு தலைப்பு போட்டுக்குங்க. அதுக்கு கீழே என்ன பண்ணுறீங்கன்னா நிர்வாக எல்லை அடிப்படையில் இடம்பெயர்வுகள்னு போட்டுட்டு அதில் உள்நாட்டு இடம்பெயர்வுன்னு எழுதிக்கிங்க. ஓகேவா? உள்நாட்டு இடம்பெயர்வுன்னு எழுதிட்டு இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதிக்கலாம். ஒரு நாட்டின் இதில் இருந்து பிரிக்கப்படுகிறது வரையில் எழுதிக்கலாம். அடுத்து நம்ம வந்து என்ன அடிப்படையில் 4 வகைகளாக பிரிக்கப்படுதுன்றது அந்த 4 வகைகளை மட்டும் எழுதினா போதும். ஏன்னா இது வந்து ஷார்ட்டாக எழுதிக்கலாம், ரொம்ப பெரிய கேள்வியாக இருக்குது. அதனால் இந்த ஆகியவற்றின் அடிப்படையில் 4 வகைகளாக பிரிக்கப்படுகிறதுன்னு எழுதிட்டு அந்த 4 வகைகள் எழுதுனா முதல் வகை வந்து ஊரகத்திலிருந்து நகர்ப்புறம் நோக்கி இடம்பெயர்தல்னு எழுதிக்கிங்க. அடுத்து வந்து நகரத்திலிருந்து நகர்ப்புறம் நோக்கி நகர்ப்புறத்திற்கு இடம்பெயர்தல் இரண்டாவது பாயிண்ட்டு. 3 வந்து ஊரகத்திலிருந்து ஊரகத்திற்கு இடம்பெயர்தல். அடுத்து நகர்ப்புறத்திலிருந்து ஊரக பகுதிக்கு இடம்பெயர்தல். இந்த தலைப்பை மட்டும் நீங்கள் எழுதிக்கிங்க. அடுத்து சர்வதேச இடம்பெயர்வுன்னு போட்டுட்டு ஒரு நாட்டின் எல்லைகளை கடந்து நடக்கும் இடம்பெயர்தல் சர்வதேச இடம்பெயர்தல் என்று அழைக்கப்படுகிறதுன்னு எழுதிக்கிங்க. அடுத்து இடம்பெயர்வரின் விருப்பத்தின் அடிப்படையில் இடம்பெயர்தல் அப்படின்னு போட்டு அதில் என்னென்ன அப்படின்னா தன்னார்வ இடம்பெயர்வுன்னு போட்டு இதை அப்படியே ஃபுல்லாக எழுதிக்கலாம். ஓகேவா? தன்னார்வ இடம்பெயர்வுன்னு போட்டு தனிநபர்களின் விருப்பத்தின் பேரிலும் முயற்சி மற்றும் முன்னெடுத்தலின் மூலம் தங்களுடைய பொருளாதார நிலையை, இதோட தொடர்ச்சி இங்கே இருக்கும், உயர்த்துவதற்கும் வசதியான இடத்தில் வாழ வேண்டும் என்ற விருப்பத்தின் அடிப்படையில் நடைபெறும் இடம்பெயர்தல் தன்னார்வ இடம்பெயர்தல் எனப்படுகிறது. அடுத்து தன்னார்வம் இல்லா கட்டாய இடம்பெயர்வுக்கு இந்த பேராகிராஃப் இதை ஃபுல்லாக எழுதிக்கலாம். மக்களின் விருப்பத்திலிருந்து சார்ந்ததாக வரல எழுதிக்கலாம். அடுத்து இடம்பெயர்ந்த இடத்தில் தங்கும் கால அளவின் அடிப்படையில் இடம்பெயர்தல் தலை போட்டு குறுகிய கால இடம்பெயர்வுன்னு போட்டுக்கோங்க. அதில் இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதிக்கிங்க. இந்த வகையான இடம்பெயர்வுகளில் இதிலிருந்து சில மாதங்கள் வரை மட்டுமே இருக்கும்னு எழுதிக்கிங்க. அடுத்து நீண்ட கால இடம்பெயர்வுன்னு போட்டுட்டு இவ்வகையான இடம்பெயர்வு குடியேறுபவர்கள் குறைந்த சில வருடங்களாவது குடியேறிய இடத்தில் தங்கியிருப்பார்கள் எழுதிக்கிங்க. அடுத்த பக்கத்தில் பருவகால இடம்பெயர்வுன்னு போட்டு இந்த முதல் 6 வரிகள் மட்டும் எழுதிங்க. இவ்வகையான இடம்பெயர்விலிருந்து முடிவில் மீண்டும் திரும்பி வருவார், இது வரல எழுதிக்கலாம். முதல் கேள்விக்கான விடை. ஓகே. அடுத்து இரண்டாவது, இடம்பெயர்தலுக்கான பல்வேறு காரணங்களை விரிவாக விளக்குகன்னு இருக்கு. இதற்கான விடை வந்து பக்க எண் 133, 134 இருக்குது. பார்க்கலாமா? இங்கே இருக்குது பாருங்கள். இரண்டாவது கேள்விக்கான விடை முதல் சூழியல் அல்லது இயற்கை காரணங்கள் தலைப்பு போட்டுக்குங்க. அதுக்கு கீழே என்ன எழுதுறீங்க அப்படின்னா இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே எழுதிக்கலாம். ஓகேவா? சூழியல் இடம்பெயர்வு இயற்கையான ஒன்றாகும். எரிமலை வெடிப்பு, நில அதிர்வு, வெள்ளம், வறட்சி போன்றவை இவ்வகை இடம்பெயர்வுக்கான முக்கிய காரணிகளாம்னு எழுதிட்டு இக்காரணிகள் மக்களை தங்கள் சொந்த இடங்களை விட்டு வெளியேறி புதிய பகுதியில் குடியேற உந்துகின்றன. நீர்வளம், பிரச்சனைகளற்ற நிலப்பகுதிகள், மாசற்ற நிலைகள் போன்றவை இடம்பெயர்வர்களை ஈர்க்கும் சக்திகளாக உள்ளன. இது அப்படியே எழுதிக்கிங்க. அடுத்து இது ஒரு தொடர்ச்சியாக இங்கே இருக்குது பாருங்கள். பொருளாதார காரணங்கள் தலைப்பு போட்டுட்டு அதுக்கு வந்து இந்த வரி இந்த பாயிண்ட்ஸ் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இடம்பெயர்வின் இதில் இருந்து ஆரம்பித்து ஈர்க்கின்றன வரலும் ஒரு பாயிண்ட் எழுதிக்கிங்க அந்த 6 வரிகளும். அடுத்து பெருந்திரளான இதில் ஆரம்பித்து வெளியேற வைக்கின்றன, இடங்களுக்கு வெளியேற வைக்கின்றன, இந்த ஒரு 5 வரிகள் எழுதிக்கிங்க. பாயிண்ட் பாயிண்ட்டாக எழுதுங்க. பேராகிராஃபை கூட நீங்கள் எழுதிக்கலாம். பொருளாதார காரணங்கள் தலைப்பு போட்டுக்கங்க. அடுத்து சமூக மற்றும் பண்பாட்டு காரணங்கள் தலைப்பு போட்டுட்டு அதுக்கு கீழே அந்த 2 பாயிண்ட்ஸ் எழுதிக்கிங்க. ஓகேவா? அடுத்து மக்கள் தொகை சார்ந்த காரணங்கள் அப்படின்னு போட்டு தலை போட்டு மக்கள் தொகையிலிருந்து முக்கிய காரணங்களாகும் இந்த 5 வரிகள் எழுதிட்டு அதோட தொடர்ச்சியாக இங்கே இருக்கு பாருங்க. பெண்கள் பெரும்பாலும் திருமணத்திற்கு பிறகு புலம்பெயர்கிறார்கள், இது ஒரு பாயிண்டாகவும், அதிக மக்கள் தொகை ஒரு உந்து காரணியாகவும் குறைவான மக்கள் தொகை இழுக்காரணியாகவும் கருதப்படுகிறது. இது அப்படியே எழுதிக்கலாம். ஓகேவா? அடுத்து பாருங்க, அரசியல் காரணங்கள் தலைப்பு போட்டுக்குங்க. அரசியல் காரணங்கள் தலைப்பு போட்டு இந்த பேராகிராஃப்லாம் பல்வேறு அரசியல் காரணங்களான காலனி ஆதிக்கம், போர்கள், அரசாங்க கொள்கைகள் போன்றவை காலங்காலமாக இடம்பெயர்தலில் முக்கிய பங்கை வகித்து வருகின்றன. பழங்காலத்திலிருந்தே போர்கள் இடம்பெயர்வுக்கான குறிப்பிடத்தக்க காரணங்களில் ஒன்றாக இருந்துள்ளது. இதுவரை எழுதிக்கலாம். இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க, மூன்றாவது நகரமயமாக்கலினால் ஏற்படும் சவால்களை ஆராய்கன்றிருக்கு. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 139 இருக்கு, பார்க்கலாமா? இங்கே பாருங்க, பக்க எண் 139 எடுத்துக்குங்க. இதில் வந்து இங்கே நகரமயமாதலின் விளைவுகள் இருக்கும். அதுக்கு கீழே முதல் தலைப்பாக இதை எழுதிக்கிங்க, குடியிருப்பு மற்றும் குடிசை பகுதிகள்னு எழுதிட்டு இந்த 5 வரிகள் எழுதிக்கலாம். நகர்ப்புற பகுதிகளிலிருந்து காரணமாகின்றன, இது வரலும் இந்த 5 வரிகள் எழுதிக்கிங்க. அடுத்து இதோட தொடர்ச்சியாக மக்கள் நெரிசல்னு தலைப்பு போட்டுக்கோங்க. ஓகேவா? இந்த மக்கள் நெரிசல் போட்டு இந்த 4 வரிகள் நகர்ப்புற பகுதிகளிலிருந்து காரணமாகிறது இது வரலும் இருக்கக்கூடிய இந்த 4 வரிகள் எழுதிக்கலாம். அடுத்து தண்ணீர் விநியோகம், வடிகால் மற்றும் சுகாதாரம்னு இருக்கும். இது உலகில் எந்த ஒரு நகரத்திலும் இதில் ஆரம்பித்து இங்கே ஒரு 5 வரிகள் இருக்குல்ல, இதை எழுதி முடிச்சுட்டு அடுத்து இதோட தொடர்ச்சியாக இங்கே இருக்குது பாருங்கள், நகர்ப்புற மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு குப்பைகளை அகற்றுதல் பெரும் சவாலான பணியாக உள்ளது, இது வரல எழுதிக்கலாம். அடுத்து போக்குவரத்து மற்றும் நெரிசல் தலைப்பு போட்டுட்டு இங்கே இருக்க பாருங்கள், கடைசியில் இருக்கக்கூடிய இந்த 5 வரிகள் எழுதிக்கிங்க. இருசக்கர வாகனங்கள்லேருந்து மாசடைய காரணமாகின்றன, இந்த 5 வரிகள் எழுதிக்கலாம். அடுத்து மாசடைதல் தலைப்பு போட்டுட்டு இங்கே இருக்க பாருங்கள், நகரங்களில் ஆரம்பித்து இங்கே மாசுபடுத்துகின்றன, இது வரல எழுதிக்கலாம். இங்கே ஒரு 7 வரி 8 வரிகள் இருக்குது, இது வரல எழுதிக்கலாம். மூன்றாவது கேள்விக்கான விடை. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.